மாண்பு எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளர்கள் அதாவது தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி புதுவை மாநிலம் உட்பட வெற்றி வேட்பாளர்களை அறிவித்து அது மட்டுமல்லாமல் தேர்தல் அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் அனைத்திருந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை என்னென்ன வகையிலே வந்து மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் அதே போன்று எங்களுடைய அந்த ஒரு ஸ்லோகன் என்று சொல்லக்கூடிய கோஷமே திமுகவால் தாரை வைக்கப்பட்ட உரிமைகள் அதாவது திமுக வந்து கடந்த பதினேழு வருஷமாக இருந்து அந்த உரிமைகளை மீட்காத ஒரு நிலையில் தமிழ்நாடு அந்த உரிமைகள் இழந்த நிலையில் அதாவது தமிழக உரிமை மீட்போம் தமிழ்நாடு காப்போம் என்கின்ற அந்த ஒரு ஸ்லோகன் என்று சொல்லக்கூடிய அந்த கோஷத்தை முன்வைத்து தேர்தல் அறிக்கையும் அதன் அடிப்படையிலே ஒரு பிரமாதமாக தயாரிக்கப்பட்டு இன்றைக்கு நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு இதே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாளிகையில் இன்றைக்கு தலைமை கழகத்திலே வெளியிட்டிருக்கின்றார்கள் பொதுவாகவே பதினேழு வருடம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்து அதாவது ஒரு உத்தரவு போடுற இடத்துல வந்து பதினேழு வருஷம் இருந்தாங்க ஆனால் உத்தரவு போடுகின்ற இடத்துல பதினேழு வருடம் இருந்து மாநிலத்துடைய உரிமை மீட்க மீட்க எந்த விதமான நடவடிக்கை எடுக்கவில்லை உதாரணத்துக்கு அவருடைய அந்த தேர்தல் அறிக்கை என்பது அரைத்த மாவே அரைப்பது அது இல்லாமல் ஆகாயத்தில் கோட்டை கட்டது போல ஒரு கற்பனை கோட்டையை தான் வந்து இன்றைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் இன்றைக்கு திமுக அந்த தேர்தல் அறிக்கை இருக்கின்றது குறிப்பாக ஒரு மாநிலத்துறை நலன் என்று சொல்லும்போது எமர்ஜென்சி காலத்தில் பல்வேறு மாநில உரிமைகள் எல்லாம் வந்து அன்றைக்கு மத்தியிலே வந்து கொண்டு போடப்பட்டது உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு கல்வியை பொறுத்தவரை வந்து அன்றைக்கு மாநிலப்பட்டியல் இருந்தது அது வந்து பட்டியலுக்கு அது வந்து அன்றைக்கு இருந்த பிரதமராக இருந்த திருமதி இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் அன்றைக்கு கொண்டு போனார்கள் எமர்ஜென்சி காலத்தில் அதால் என்ன செய்திருக்க வேண்டும் திமுகவை பொறுத்தவரை ஒரு மத்தியில் ஆட்சியில் இல்லை என்றாலும் கூட பரவாயில்லை ஆட்சியில் இருந்து கொண்டு பதினேழு வருடம் வந்து அதனுடைய ஆட்சியினுடைய அந்த பலன்களை வந்து பலாசூலை போல அனுபவித்து விட்டு அதன் அடிப்படையில் வந்து ஒரு இப்போதான் வந்து ஞானோதயம் வந்தது போல் நாங்கள் வந்து மாநிலப்பட்டியலுக்கு அதை கொண்டு வருவோம் என்று சொன்னால் இது வந்து தமிழ்நாட்டு மக்களில் வந்து காதலை வந்து பூசூத்துக்கிற வேலையாகத்தான் நிச்சயமாக அந்த தேர்தல் அறிக்கை பார்ப்பாங்க ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலிலே அவர்கள் வந்து அறிவித்த அந்த தேர்தல் அறிக்கையை நிறைவேற்றலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சட்டமன்ற தேர்தல் காலகட்டத்தில் வந்து ஒரு தேர்தல் அறிக்கை வந்து வெளியிட்டார்கள் அதையும் வந்து அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேற்றலை உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இப்போ வந்து பெட்ரோல் விலையை குறைப்போம் டீசல் விலையை குறைப்போம் அப்படியே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் டெல்லியில் போனோம்னா தேனும் பாலம் ஆறு ஓடுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து ஒரு பொய் சொல்கிறதுக்கும் ஒரு அளவு இருக்குது ஆனால் உடவே பொயினா திமுகவே பொய்னால் எப்படி இது வந்து தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுப்பாங்க அதனால் இப்போ தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரை விழிப்புடன் இருக்கிறாங்க கண்டிப்பாக வித்தியாசம் பார்க்குறாங்க அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் சொன்னீங்க எதுவும் செய்யலை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று திமுக தேர்தல் அறிக்கையில் சொன்னல சரி இப்போ டீசல் விலை அது என்ன சொன்னீங்க தேர்தல் காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு காலகட்டத்தில் டீசலுக்கு நாலு ரூபா குறைப்புன்னு சொன்னீங்க அதை குறைச்சிட்டு நீங்கள் சொல்ல வேண்டியதானே இன்னும் நாங்கள் குறைப்பெண்னே இங்கே உள்ள தேர்தல் அறிக்கையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு காலகட்டத்தில் நீங்கள் வெளியிட்ட அறிக்கையிலே டீசல் நாலு ரூபா குறைக்கல சரி பெட்ரோல் விலை வந்து நாங்கள் வந்து ஜிஎஸ்டியில் கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்களே அந்த ஜிஎஸ்டியில் கொண்டு வந்தீங்களா இல்லை வந்து மாநிலம் வந்து உரிமை ஒரு நிதி தன்னாட்சி என்பது முக்கியம் அந்த நிதி தன்னாட்சி என்ற அடிப்படையில் வந்து பதினேழு வருஷமாக இருந்த இருந்தபோது மாநிலத்தில் எந்த ஆட்சி நடந்தா என்ன அது வந்து நம்ம மாநில மக்களுடைய நலன் அதை சார்ந்து தான் நம்ம இருக்கணும்ன்ற அடிப்படையில் அந்த வகையில் வந்து மாநிலத்துக்கு அதிக நிதி வந்து நீங்கள் பெற்று தந்தீங்களா சேல் டேக்ஸ் அம்மா ஆட்சி காலத்தில் வந்து சேல் டேக்ஸ்லேருந்து வேட்டு வந்து மாறுச்சு அதில் மாறும்போது கிட்டத்தட்ட ஏழாயிரம் கோடி ரூபாய் அதுவும் வாங்கி தரல ஏன்னா ஏடிஎம்கே கவர்மெண்ட் ரூல் பண்ணுது நாங்கள் ஏன் வாங்கி தரணுன்ற அடிப்படையில் மாநிலத்துடைய நிதி தளர்ச்சிக்கு மூடுவலை பண்ணீங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிதி பகிர்வு வந்து சரி ஆகணும் பதினேழு வருஷமாக இருந்து ஏன் வந்து அந்த நிதி பகிர்வு வந்து சரியாக பண்ணல நீங்கள் அதுதான் இப்போ தமிழ்நாட்டு மக்களுடைய கேள்வி சரி கேஸ் மானியம் ஒரு சிலிண்டருக்கு நூறுரூவா தரேன்னாங்க அந்த கேஸ் மானியம் வந்து நூறுரூவா கொடுத்தாங்களா சொல்லுங்கள் அதையும் வந்து கொடுக்கல அப்படி கொடுக்காம இப்போ என்னன்னா சிலிண்டருக்கு மானியம் கொடுப்பாங்களாம் பெட்ரோல் விலையே குறைச்சிடுவாங்களாம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான அது மகளிர் உரிமை தொகை ஆயரருவா இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி பேருக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதில் வந்து சில பேர் கொடுத்துருக்கீங்க ஆனால் ரெண்டு கோடி பேர் கொடுத்திங்களா நீங்கள் இப்போ வந்து இந்தியா மூலமே வந்து கொடுக்க போகிறாங்களோ கூரை கோழி பிடிக்க முடியாதவங்க மானை ஏறி வைகுண்டத்தை கிழித்தானா அந்த மாதிரி வெறும் வந்து வாய் சொல்லில் தான் வீரர்களாக இன்னைக்கு வந்து திமுக இருக்கிற நிலையில் அதே போல் அந்த தேர்தல் அறிக்கையும் சரி ஏற்கனவே வந்து கிளுகிளிப்பு காட்டி கிளுகிழுப்பு காட்டி மக்களை வந்து ஏமாற்றியது அந்த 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 ஒரு நிலை வந்து கண்டிப்பாக இனியும் மக்கள் ஏமாற தயாராக இல்லை அந்த வகையில் எங்களுடைய தேர்தல் அறிக்கை இப்போ தோலை மாநிலத்துடைய உரிமைகள் அதுவும் திமுக ஆட்சி காலத்தில் கச்சத்தீவு போச்சு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மீனவர்கள் வந்து ஒரு கைது செய்யப்பட்டார் முப்பத்தி ரெண்டு மீனவர்கள் இதுக்கு இருந்தால் மத்திய அரசு பெரிய அளவுக்கு வந்து அழுத்தம் கொடுத்து ஒரு பிரதமர் வந்து இல்லைங்க நாங்க இல்லைன்னா விட மாட்டோம் பார்லிமெண்ட்டு ஸ்தம்பிக்க வைப்போம் சொன்னாங்களா பார்லிமெண்ட்டை ஸ்தம்பிக்க வச்சுருந்தா மத்திய அரசு என்ன பண்ணியிருக்கோம் பிரைம் மினிஸ்டர் உடனே அங்க வந்து இலங்கைக்கு சொல்லி நாங்க என்னைக்காவது மத்திய அரசை வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காரா இலங்கை கடற்படையால் நம்முடைய தமிழக மீனவர்கள் தொடர்ந்து தாக்கப்படுகிறாங்க கைது செய்யப்படுறாங்க சிறையில் அடைக்கிறாங்க அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல்வேறு வகையான கொடுமையான தண்டனைகள் கொடுக்கப்படுது இதுவரையில் பிரதமர் வந்து ஒரு கண்டனம் கூட இலங்கை அரசாங்கத்தை தெரிவிக்கல இன்னைக்கு சரி அவர் கண்டனம் தெரிவிக்கிறதுக்கு வேண்டிய அளவுக்கு வந்து மாநில அரசு அவருக்கு பார்லிமெண்ட்டில் அழுத்தம் கொடுத்ததா எப்போ பேசுனாங்க மீனவர்கள் பற்றி ஒன்றும் பேசலை இப்போ என்னடானா கச்சத்தீவு மீட்போமா ஆ கச்ச தீவு உண்மையிலேயே உண்மையிலே வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா இவங்களுக்கு வந்து மனநிலை பாதிக்கப்பட்டதை நிச்சயமா சொல்ல முடியல ஏன்னா தாரை வார்க்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலில் இவங்க அப்பா ஆட்சி காலத்தில் இப்போ இவங்க அவங்க அப்பா கூட இங்கே தான் போச்சுருக்காங்க இங்கே என்னை கூட இருக்குது போய் வேணால் ஸ்டாலின் கேட்டு பார்க்கட்டும் எழுபத்தி நாலில் எழுபத்தி நாலில் தாரை வறுக்கப்பட்டது தாரை வரக்கப்பட்ட கச்சத்தீவை யார் திரு கருணாநிதி அன்றைக்கு முதலமைச்சர் அந்த காலகட்டத்தில் தாரை ஓர்க்கப்பட்டு அதை வந்து மீட்பதற்கு அம்மா வந்து சுதந்திர தினத்தன அன்னைக்கினாலும் தொண்ணூத்தொன்றுல அமைச்சர் அன்னைக்கு அந்த காலகட்டத்தில் தொண்ணூத்தொன்னுல வந்து சுதந்திர தின கொடியேற்றமே சொன்னாங்க நாங்கள் மீட்டு மீட்டு தருவோம் சொல்லி விடாமல் முயற்சி பண்ணி அதன் அடிப்படையில் வந்து அம்மா வந்து அதுக்கு உரிய குரல் கொடுத்து அதன் அடிப்படையில் வந்து அம்மா பொறுத்தவரில் வந்து அந்த உரிமை நிலைநாட்டுறதுக்கு சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க அது சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டதுக்கு இவங்க வந்து இதுவரையில் ஒரு ஒரு தன்னை இணைத்துக் கொள்வதற்கு கூட அந்த வழக்கில் இணைத்துக் கொள்வதற்கு கூட எந்த விதமான அளவுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கிறாரு அதே மாதிரி மாநில உரிமைகள் முழுக்க முழுக்க பதினேழு ஆண்டு காலம் மத்தியில் இருந்து கொண்டு திமுக ஆட்சியை பொறுத்தவரை அது மாநில உரிமை பறிபோகின்ற வகையில் தான் ஒரு நடவடிக்கை எடுத்தது ஒழிய மாநில உரிமை மீட்டு எடுக்கின்ற நடவடிக்கை இல்லை இல்லை எங்களுடைய தேர்தல் அறிக்கையை பொறுத்தவரை வந்து மாநில உரிமைகளை முழுமையான அளவிற்கு மீட்டு ஒரு தமிழ்நாட்டு மக்களை பாதுகாக்கங்கிற வகையில் தான் எங்களுடைய தேர்தல் அமைக்க அமைந்திருக்கிறது. அது ப்ரீஃப் பண்ணிட்டா சுயச்சியா அது ஒரு வரியில சொல்லணும் சொன்னானே சொன்னான். ஒத்த ஒட்டுக்கு ஒத்தாளு. பொதுவா ஒத்த ஒட்டுக்கு ஒத்தாளு அவ்வளவுதான். அடுத்தது இல்லை இது வந்து ஒரு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு அந்த தீர்ப்புக்குள்ள நான் வந்து போக விரும்பல ஆமாம் அதனால வந்து இதை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அதாவது வந்து அவங்க இப்போ உச்ச நீதிமன்றம் உச்ச ஒரு குற்றவாளி இல்லைன்னு சொல்ல இல்லையா குற்றவாளி இல்லைன்னு சொல்ல அதனால இது வந்து நம்ம மாவட்டச்சார் சொல்றது போல முன்னாள் அமைச்சர் இது ஒரு தற்காலிக தீர்ப்பு அவ்வளவுதான் டெல்லி முதலமைச்சர் என்னங்க டெல்லி முதலமைச்சர் இல்ல இதுல இப்ப பிஜேபி எதிர்த்தா ஒண்ணு பெயிலு இல்லன்னா ஜெயிலு இதுதான் பிஜேபி எதிர்த்தா இல்லையா அதனால வந்து எங்களுடைய விஜய் பாஸ்கர் அதாவது முன்னாள் அமைச்சர் அவர் வீட்டுல இடி ரைடு பொதுவாகவே ஒரு எலெக்ஷன் கோட் ஆஃப் கான்டக்ட் அதாவது ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து அனௌன்ஸ் பிறகு இந்த ஏஜென்சி சென்ட்ரல் ஏஜென்சி என்று சொல்லக்கூடிய ஒரு சிபிஐ ஒரு இன்கம் டேக்ஸ் அதே போல சிபிஐ வந்து ஒரு கிரிமினல் குற்றங்களில் பண்ணலாம் ஒரு பொலிட்டிக்கல் மோட்டிவேட் மோட்டிவேட் இருந்தால் ஒரு பொலிட்டிக்கல் அரசியல்வாதிகள் போயிட்டு ஒரு ஒரு மத்திய அரசு ஆளுகின்ற மத்திய அரசு ஏவி விடுறது தப்பு அந்த வகையில் வந்து இன்கம் டாக்ஸியோ இல்லை ஈடியோ இல்லைன்னா வந்து ஒரு இது இது என்ன என்ஃபோர்ஸ்மெண்ட் அதான் என்போர்ஸ்மெண்ட் என்போர்ஸ்மெண்ட் இன்கம் டேக்ஸ் போல பல ஏஜென்சிஸ் இருக்கு இந்த ஏஜென்சியை கையில் வச்சுக்கிட்டு ஒரு எதிர்கட்சிகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒடுக்கணுன்ற அந்த எண்ணம் வந்து ஒரு தவறான போக்கு பொதுவாக அதுக்கு வந்து இடியோ இன்கம் டாக்ஸ் கூட ஏன்னா கோட் ஆஃப் கண்டக்ட் வந்துட்டு பிறகு அக்கௌண்டபிலிட்டி இருக்கு உங்களுக்கு அதாவது இடிக்கு இருக்கு இன்கம் டாக்ஸ் இருக்கு ஸோ அந்த அக்கௌண்டபிலிட்டி படி பார்த்தா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய டைரக்ஷன் வந்து யாரும் கொடுக்க கூடாது அப்படியான வந்து எந்த அடிப்படையில் இன்னைக்கு ஈடியும் சரி இன்கம் டாக்ஸும் சரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கிறது கேள்விக்குறி இன்னைக்கு சூப்பராக இருக்கும் சூப்பராக இருக்கும் மகத்தான இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மகத்தான வெற்றி தமிழ்நாடு உட்பட புதுவை உட்பட எல்லாமே வந்து முழுமையாக வெற்றி பெறுவாங்க பாஜக சார்பில் வேட்பாளர்கள் அறிவிச்சிருக்காங்க பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கோவில போட்டிட்டு அவர் கட்சியில் அவர் போட்டிட்டு அதனால என்ன டெபாசிட் டெபாசிட் வாங்கினா பெரிய விஷயம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க